ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரெட் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் பால் நான் சூடு பண்ணிகிட்ருக்கேன். தண்ணி சேர்க்காத கெட்டியான பாலை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் பொங்கி வந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். ஓரங்களை எடுத்து விட்டுட்டு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பால் சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க, ஏன்னா கஸ்டர்ட் பவுடர் அடியில் தங்கியிருக்கும். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்த உடனேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும்போது தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததும் 5 நிமிஷத்துலேயே பால் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை கரையிறது வரைக்கும் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. பாலும் நல்லா திக்காகி இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். வெனிலா எசன்ஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு நான் 8 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரங்களை கட் பண்ணிவிட்டு சேர்க்கும் பொழுது தான் ப்ரெட் நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ண இந்த சின்ன சின்ன பீஸை நம்ம மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு 4 ஸ்லைஸ் ப்ரெட்டை மட்டும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்டு பாலை ப்ரெட் மேலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்ரெட் நல்லா ஜூஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற 4 ப்ரெட்டையும் இது மேலேயே வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 2 லேயர் மட்டும்தான் வைக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு லேயர் கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற கஸ்டர்ட் பாலையும் இது மேலே சேர்த்துக்கலாம்.
நீங்கள் இதில் சர்க்கரைக்கு பதிலாக கண்டன்ஸ் மில்க் கூட சேர்த்து செய்யலாம். அது இன்னுமே நல்லா ரிச் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது மேலே நான் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கிறேன். பாதாம் முந்திரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் சேர்த்துக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே அரை மணி நேரம் ஊற வச்சு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிரெட் கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு கேக் மாதிரி இருக்கும். நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறனால ஐஸ்கிரீம் போல் ஜில்லுன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த பிரெட் கேக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சம்மரில் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.